கழகத்தலைவருடைய பிறந்த நாள் முதல் முதலாக இங்கே கொண்டாடப்பட்ட நாள், கொண்டாடப்பட்ட வருடம் எது என்பதை சற்று பின்னோக்கி பார்ப்போமேனால் நமக்கே சற்று பெருமைப்பாக இருக்கும். காரணம், 1987ஆம் ஆண்டு மேடையில் வீற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் இந்த சைதை பகுதியினுடைய இளைஞரணி அமைப்பாளராக பணியாற்றிய நேரம், அப்பொழுது அவர் முதல் முதலாக நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்தபோது முதல் முதலாக தலைவர் கழகத் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அழைப்புதல் தயார் செய்து கொண்டு கழகத் தலைவரை நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் பார்க்க போனாங்க. அப்போ பார்க்க போனப்போ நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் தன்னுடைய பெயரில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பதை விரும்பவே இல்லை. எவ்வளோ நம்முடைய மாவட்ட செயலாளர் கழகத் தலைவர்னு சொல்கிறாங்க, கழகத்தலைவர் ஏற்றுக்கவே இல்லை, முடியாதுன்னு மறுக்கிறாங்க. அப்போ அவர் அருகிலே நின்று கொண்டிருந்த ஒரு உருவம் தளபதியிடத்தில் சென்று, ஏதோ சின்ன பையன் ஆசைப்படுறான், விட்டுட்டு போங்க தளபதி, தலைவர் தான் கூப்பிடுறாரு. அந்த உருவம் சொல்கிறாரு, விட்டுட்டு போங்க தலைவரை, சின்ன பையன் ஆசைப்படுறான்னு. அப்போ தலைவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை முடியாதுன்றாரு. மீண்டும் அவர் வலியுறுத்துறாரு. வலியுறுத்தி தலைவர் வந்து வேறு வழி இல்லாமல் ஒத்துட்டு என்ன சொல்கிறாங்க, சரி சரி பிறந்தநாள் விழா கொண்டாடட்டும், ஆனால் என்னுடைய பேரில் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே அருகில் இருந்த அந்த உருவம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் வீற்றிருக்கின்ற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய தந்தையார் Anbil Poyyamozhi தான் தளபதியோட அருகில் நிற்கிறாங்க. அப்போ நம்ம கழகத்தலைவர் எவ்வளோ வலியுறுத்தோடனே தலைவர் ஒத்துக்கிறாங்க. ஒத்துட்டு ஒரு வழியாக, சரி என்னுடைய பேரில் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடக்கூடாது, வேற எதனா கொண்டாட்டம்னு சொல்லும் போது அப்போ வந்து அண்ணன் Anbil Poyyamozhi கேட்குறாரு, சரிப்பா தலைவர் தான் சொல்லிட்டார்ல, வேற பேரில் கொண்டாடும் போது உடனே டக்குன்னு நம்ம மாவட்ட செயல் எண்ணத்தில் உதித்த ஒரு வார்த்தை தான் இளைஞர் எழுச்சி நாள் அப்படின்னு சொல்கிறார் நம்முடைய மாவட்ட செயலாளர். உடனே தளபதி என்ன பண்ணுறாங்க, சிரிச்சு சரி சரி கொண்டாடுன்றாங்க. அப்படி அவர் சரின்னு சம்மதித்த நாள் வருஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1987. கிட்டத்தட்ட 1987 நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் பகுதியினுடைய இளைஞரணி அமைப்பாளராக இருந்தபோது கொண்டாடப்பட்ட நாள் தான் இளைஞர் எழுச்சி நாள். இது இங்கே மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக இளைஞர் எழுச்சி நாள் என்று பெயரிடப்பட்டு கொண்டாடப்பட்ட ஒரு பெருமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேடையில் வீற்றிருக்கின்ற மாண்புமிகு மாவட்ட கழகத்தின் செயல் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 37 ஆண்டுகள். நம்ம நண்பர் ஸ்ரீதர் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் அந்த அரங்கநாதன் சொன்னாங்க, எதற்கு தான் நடக்கும் கூட்டம். அந்த கூட்டத்தை வந்து ஒரு பார்வையாளர் நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்கள் நிகழ்ச்சி நடக்கும் போது கார்லேயே உட்காந்து அந்த பொதுக்கூட்டத்தை ரசித்து பார்த்த காட்சிகளை நாங்கள் சிறுவயதில் இருந்தபோது பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு கழகத் தலைவரால் விரும்பப்பட்ட ஒரு நிகழ்வாக ஒவ்வொரு ஆண்டும் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம ஸ்ரீதர் சொன்ன மாதிரி இதை வந்து 1997ல் இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா 36 வருஷமாக அந்த குமரன் கான் நடந்து கொண்டிருந்த கூட்டம் இன்றைக்கி இங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை தேர்வு செய்ததும் நம்ம ஸ்ரீதர் சொன்ன மாதிரி நம்முடைய மாவட்ட செயலாளர் தான் இந்த இடத்தையும் தேர்வு செய்தார். இந்த இடமும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு அண்ணன் சைதை கிட்டு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது, முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தபோது இந்த இடத்திற்கு வந்து ஒரு அரசு நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்த பெருமைக்குரிய இந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் உரையாற்றிய முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வருகின்ற பெருமை. 27 ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர் கலைஞர் உரையாற்றி சென்றதற்கு பின்னால் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே எல்லா வகையிலும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை இந்த நிகழ்ச்சி பெற்றிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டணமில்லா பேருந்தை தந்த ஒரு முதலமைச்சர், நம் வீட்டு பெண்கள் எல்லாம் பயன்பெறுகின்ற வகையிலே புதுமை பெண் என்ற திட்டத்தை தந்த முதலமைச்சர், நம் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் பயன்பெறுகின்ற வகையில் நான் முதல் திட்டத்தை தந்த முதலமைச்சர், நம் வீட்டு மகளிருக்கெல்லாம் உரிமைத் தொகையாக 1000 ரூபாயை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாடே போற்றுகின்ற வகையில் ஒரு அற்புதமான நிதிநிலை அறிக்கை தந்திருக்கின்றார். ஒரு காலத்தில் பார்த்தோமேயானால் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரை அண்ணாதுரை என்று போட்ட ஒரு பத்திரிகைகள், அதை போலவே தந்தை பெரியாரை ஈவே ராமசாமி என்று பெயரிட்டு போட்ட பத்திரிகைகள், அதே போலவே நம்முடைய கழக முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பெயரை போட்ட பத்திரிகைகள் எல்லாம் இன்றைக்கு கழகத் தலைவர் நாட்டு மக்களுக்கு அளித்திருக்கின்ற இந்த நிதிநிலை அறிக்கையை பாராட்டி எழுதுகின்ற வண்ணம் ஒரு அற்புதமான நிதிநிலை அறிக்கையை தந்திருக்கின்றார். எனவே கழகத் தலைவர்கள் என்னவெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒவ்வொரு திட்டமாக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் மற்ற மாநிலங்களும் தங்களுடைய மாநிலங்களில் நடைமுறைப்படுத்துகின்ற அளவிற்கு ஒரு அற்புதமான ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற வாழ்த்தி தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.